தேவைக்கு அதிகமாக செலவழித்து கடன் வாங்கி கஷ்டப்படுகிறேன். இதை சமாளிக்க வழி சொல்லுங்கள்.
Om Shanti. First of all நம்ம சொல்லணும்னா கடன் வாங்குறதே தப்பு தான். உலகத்தில் சொல்லுவாங்க, பழமொழி இருக்குது, விரலுக்கேற்ற வீக்கம். எனக்கு எவ்வளோ இன்கமோ அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி என்னுடைய செலவுங்கிறது இருந்துகிட்ருக்கணும். ஸோ வரவை விட அதிகமாக செலவு போகிறப்ப தான் இந்த கடன் அப்படிங்கிற வேர்டே வருது. ஸோ ப்ராப்பரான பிளானிங் இருந்தது அப்படின்னா இது வந்து இந்த ப்ராப்ளம் ஃபஸ்ட்டு என்டரே ஆகாது. இன்றைக்கி நம்ம இந்த மாதிரி கடன் அதிகமாக உலகத்தில் வரதுக்கான காரணமே வந்து பார்த்தோம் அப்படின்னா அதிகமாக செலவழிக்கிறது. அதுக்கும் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான ஆசை. ஜோக்காக வந்து பல தடவை சொல்லுவோம், என் கையில் ஒரு மொபைல் இருக்குது, என் ஃப்ரெண்டு என்னை விட ஒரு புது மொபைல் வாங்கிட்டாங்க, நியூ மாடலாக இருக்குது அப்படின்னா உடனே என் மொபைல் சரியில்லை, பழசாயிடுச்சு, இது வேலை பண்ண மாட்டேங்குது, எனக்கு இன்னொரு மொபைல் வேணும் அப்படின்னு கேட்போம். ஸோ நம்ம வீட்டில் ஒரு டிவி இருக்குது, பக்கத்து வீட்டில் புது டிவி வாங்கிட்டாங்கன்னா உடனே எனக்கு அந்த மாதிரி டிவி வேணும், இந்த கம்பேரிசன். ஸோ இது கூட என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளுடைய ஆசையை தூண்டி விடுது. ஸோ அதை பேஸ் பண்ணி அப்போ என்ன பண்ணுறோம், கடன் வாங்கி அடுத்ததை வாங்குகிறோம். அப்போ தேவையில்லாமல் செலவு தான் அதிகமாகுது. ஸோ ஒருத்தங்க வீடு கட்டுறாங்க, கிரகப்பிரவேசத்துக்கு கூப்பிடுறாங்க, போகிறோம், பார்க்குறோம். பார்த்த உடனே ஓகே இதே மாதிரி எனக்கும் வீடு வேணும், என் வீடையே உட்காந்து நான் ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஸோ இதில் ஏதாவது கொஞ்சமாவது மீனிங் இருக்கா? செல்ஃபை நம்மளே கேள்வி கேட்டு பார்க்கணும். ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி உலகத்தில் மாட்டிக்கிறாங்க இன்றைக்கி. ஸோ அவங்களுடைய இப்போ ஒருத்தவங்க வீடு அந்த அளவுக்கு பெருசாக கட்டியிருக்காங்க, அவ்வளோ இருக்குது அப்படின்னா அவங்க எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன, அவங்களுடைய ஃபைனான்ஸ் சுச்சுவேஷன் என்ன, அவங்களுடைய தேவை என்ன, பட் என்னுடைய சுச்சுவேஷன் என்ன, என்னுடைய ஃபேமிலி எப்படி, என்னோட பேக்ரவுண்ட் என்ன, இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த பிளானிங் இருக்கணும். சும்மா 4 பேருக்கு முன்னால் நான் பந்தா காட்டணும் இல்லை ஷோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது உலகத்தில் சில பேர் நம்ம நிறைய பேர் இன்றைக்கி பார்க்குறோம், கடன் வாங்கிட்டு இன்னைக்கு வந்து உலகத்தில் 0 டவுன் பேமெண்ட்லேயே வந்து உங்களுக்கு கார் கொடுக்குறோம், 0 டவுன் பேமெண்ட்டில் உங்களுக்கு இது கொடுக்குறோம் அப்படின்லாம் நிறையா வந்து ஆடெல்லாம் வருது. ஸோ இதெல்லாம் வந்து அட்ராக்ட் ஆகிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஓகே அதை வச்சுட்டு அவங்க என்ன பண்ணுறோம், பர்ச்சேஸ் பண்ணிடுறோம். அதை வச்சு பந்தாவாக இருக்கிற மாதிரி நம்ம காட்டிட்டு ஷோவும் பண்ணிக்கிறோம். பட் ஆக்சுவலாக அப்புறம் அதை நம்மளால் அடைக்க முடியறது கிடையாது. ஃபைனலி அந்த மாதிரி ரொம்ப நாள் லோன் ஆக ஆக, கடன் ஆக ஆக மற்றவர்கள் வந்து நம்மள்ட்ட கேட்குறப்ப நமக்கு இன்சல்ட்டாக ஃபீல் ஆகுது, டிஸ்ரெஸ்பெக்டடாக நம்ம வந்து ஃபீல் பண்ணுறோம், இன்சல்ட்டாக ஃபீல் பண்ணுறோம். நேச்சுரலி நம்மளோட செல்ஃப் ரெஸ்பெக்டே அந்த இடத்துல வந்து போயிடுது.
ஸோ பெட்டர் இதெல்லாம் வராமல் இருக்கணும்னா என்னுடைய ஆசையை நான் குறைத்து கொள்ள வேண்டும். எது பண்ணோன்னாலும் ஒரு பிளானிங் இருக்கணும் லைஃப்பில். ஓகே, நமக்கு ஒரு சில தேவைகள் இருக்குது. ஓகே ஃபைன், நான் ஒரு ரிப்பேர் பண்ணணும், இல்லை எனக்கு இந்த ஒரு விஷயம் வீட்டுக்கு தேவையாக இருக்குது பர்ச்சேஸ் பண்ணணும். உதாரணத்துக்கு ஒரு வாஷிங் மிஷின் பர்ச்சேஸ் பண்ணணும். இந்த மாதிரி சில தேவைகள் ஒவ்வொருத்தருக்குமே லைஃப்பில் இருக்குது தான். பட் அதற்கான ஒரு பிளானிங், ஓகே, அதோட பட்ஜெட் என்ன, நமக்கு ஒரு ஐடியா இருக்கணும். அதை பேஸ் பண்ணி என்னுடைய இன்கம்லேருந்து எவ்வளோ என்னால் மந்த்லி சேவ் பண்ணி அதுக்காக எடுத்து வைக்க முடியும். ஒரு சின்ன சேவிங்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கொடுத்து கொடுத்து வச்சோம் அப்படின்னா ஒரு பேசிக்லி ஒரு அமௌண்ட் சேர்ந்ததுக்கப்புறம் நம்ம அதை பர்ச்சேஸ் பண்ணலாம். அண்ட் இது ஒரு சைட். இன்னொரு சைட், சில பேர் நம்ம பார்க்குறோம், வாங்கிடுவாங்க, கஷ்டப்பட்டு வாங்கிடுவாங்க. வாங்கினதுக்கப்புறம் அந்த பொருளை எப்படி நான் வந்து மெயின்டைன் பண்ணணும்? இன்றைக்கி வரக்கூடிய எலக்ட்ரானிக்ஸ்லாம் நம்ம பார்க்குறோம், அப்படி அப்படியே இஷ்டத்துக்கு வச்சோம் அப்படின்னா it don't work. ஆனால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ காஸ்ட்லியாக இருக்கும் இல்லையா, தௌசண்ட்ஸ் டுகெதர் லேக்ஸில் இருக்கும். அப்போ அதோட ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் இல்லை, கரெக்டாக நம்ம அதை ஹேண்டில் பண்ணலை, டொப்பு டொப்புன்னு தட்டுறோம், கீழே எடுத்து போடுறோம், இந்த மாதிரிலாம் பண்ணோம், கோவத்தில் வந்தால் எதையாவது ஒன்று தூக்கி போட்டுட்டேன், இதெல்லாம் வரப்போ என்ன ஆகுது? ஸோ ஒரு சைட் கஷ்டப்பட்டு வாங்குகிறோம், இன்னொரு சைடில் ப்ராப்பரான அதை மேனேஜ் பண்ணலை, அதை ஹேண்டில் பண்ணலை, மெயின்டைன் பண்ணலை அப்படின்னா சிம்பிளி லாஸ் தான். ஒரு சிலர் நம்ம பார்க்குறோம், 6 months 1 year once அவங்களுடைய கையில் இருக்கிற மொபைல் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ரீசன் என்னன்னாக்கா அது ஒர்க் பண்ணல அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கேயாவது கீழே போட்டிருப்பாங்க, தண்ணியில் போட்டிருப்பாங்க, ஏதாவது ஒன்று இல்லை காணாமல் போயிட்டுருக்கோம். ஸோ திங்ஸை நம்ம சேஃபாக வைத்துக்கொள்வதற்கான ஒரு, அது கூட ஒரு ஆர்ட்டு தான் இல்லையா? என்கிட்ட இருக்கிற பொருளை நான் நல்ல முறையில் கவனமாக பாதுகாப்பாக வச்சுருக்கணும். அதை நான் எங்கேயும் விட்டுறக்கூடாது இல்லையா, தொலைச்சிடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி ஒரு சில மெத்தட், அப்படி சப்போஸ் நம்ம செலவு பண்ணாலும் ஒரு பிளான் பண்ணி பக்காவாக பட்ஜெட் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய செலவை நம்மளால் குறைக்க முடியும். செலவு மட்டும் கிடையாது, இருக்கிற இன்கம் பேஸ் பண்ணி நம்மளால் இன்னும் நிறைய விஷயங்களை சாதிக்கவும் முடியும். அண்ட் அப்படி சப்போஸ் இன்னொரு ஆங்கிளில் பார்த்தோன்னா நம்மளுடைய இன்கம்மை ரைஸ் பண்ணுறது. இன்றைக்கி உலகத்தில் நிறைய செல்ஃப் லெவலில் வீட்டில் இருந்தே செய்கிற மாதிரி நிறைய ஒரு குட்டி குட்டியான பிஸ்னஸ், பார்ட் டைம் ஜாப்ஸ் இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ இதில் ஏதாவது ஒன்று நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கூட ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய இன்கம் ஸ்மால் லெவலில் நம்மளால் என்ன பண்ணலாம், ஸ்மால்லேருந்து ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக ஹியூஜ் இன்கம்க்கு கூட நம்ம போக முடியும். இந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம கடன்லேருந்து ஈஸியாக தப்பிக்க முடியும். பேசிக்லி என்னுடைய ஆசையை நான் குறைத்து கொள்ள முடியும். பிளான் பண்ணி பண்ணோம், ஏதோ தோணுச்சு இதை பண்ணோன்னு நினச்சா உடனே கடன் வாங்கியாவது அதை செஞ்சுட்டேன் அப்படி இருந்தோன்னா எவ்வளோ இன்கம் இருந்தாலுமே பத்தாது எனக்கு லைஃப்பில். ஸோ பிளானிங் ப்ராப்பராக இருக்கணும், பக்காவாக பட்ஜெட் போட்டு பண்ணோம், அப்போ ஈஸியாக நம்ம கடன்லேருந்து தப்பிச்சுக்கலாம். அப்படி சப்போஸ் கடன் இருக்குது எனக்கு ஆல்ரெடி அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா அப்போ கூட எது ஃபஸ்ட்டு என்னால் க்ளோஸ் பண்ண முடியும், அதற்காக பிளான் பண்ணி வித் மினிமம் இன்ட்ரெஸ்ட்டோட என்ன மாதிரி பண்ண முடியும். இன்றைக்கி வேர்ல்டில் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது, நம்ம பார்க்குறோம். ஸ்னோபால், அவலான்ச்சி, நிறைய இந்த மாதிரி டெப்த்தை வந்து கடனை வந்து சரி பண்ணுறதுக்கான நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. ஸோ அதில் எனக்கு எது பெஸ்ட்டாக சூட் ஆகுது, ஸோ that நிறைய இன்ட்ரெஸ்ட் கொடுக்காம என்னால் பண்ண முடியும். ஸோ அந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி ஈஸியாக நான் இருக்கக்கூடிய கடனையும் பண்ணலாம். ஆனால் எது பண்ணோனாலும் உறுதியான மனம் இருக்கணும். ஒரு சைடில் கடன் அடைக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னொரு சைடில் கடன் வாங்கிட்டே இருந்தேன்னா, ஒரு சில பேர் அப்படி இருப்பாங்க, ஒரு இடத்துலேருந்து கடன் வாங்கியிருப்பாங்க, அது சரி பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, டைம் ஆகிடுதே பிரச்சனை வரக்கூடாதுன்னு இன்னொரு இடத்துல கடன் வாங்கி இந்த கடனை கொடுத்துருவாங்க. அப்போ என்னாகும், அந்த கடன் இருக்கும், அப்புறம் அதை முடிக்கிறதுக்கு இன்னொரு கடன். இப்போ இந்த மாதிரி பல பேரோட கடன் எக்ஸ்ட்ரா தான் ஆகிட்டே போகுமே தவிர அதை நம்மளால் சரி பண்ணவே முடியாமல் போயிடும். அதனால் இதில் நம்ம கேர்ஃபுல்லாக ஒரு நல்ல பிளானிங்கோட கைடன்ஸோட பண்ணணும். நம்மளுடைய மனதனுடைய ஆசைகளை குறைச்சிக்கணும். ஓம் சாந்தி.